உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன், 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 போதிப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் இவ்வாறாக கர்த்தர் சொல்கிறார், உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உனக்கு போதிப்பேன். மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்ன காரியம் உனக்கு போதிப்பேன். போதிக்கிறதுனா என்னது? ஆமாம், டீச் பண்றது, சொல்லி கொடுக்கிறது. இன்ன என்ன பிரகாரம் செய், இதை பேசு, இதை செய் என்று சொல்லி கொடுக்கிறதுக்கு பேர் தான் போதிக்கிறது. நாளில் கூட கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்ற காரியம் என்ன? உனக்கு போதிப்பேன் என்று சொல்லுகிறார். யார்? நான் உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உனக்கு போதிப்பேன் அப்படின்னா அவர் போதிக்கும் பொழுது நம்ம கேட்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எதை போதிப்பாராம்? வசனம் சொல்கிறது, நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தர் சொல்ற. பாருங்க, எதை பேசணுமோ அதை சொல்லி தருவாராம். இன்னைக்கு ஏன் கர்த்தர் மோசேட்ட எதை சொன்னாரு? இன்னைக்கு நாம நிறைய பிரச்சனைகளுக்குள்ள மாட்டினது எப்படின்னா பேச தெரியாம பேசுறதுனால தான். பேச தெரியாம பேசி வாயை விட்டு விட்டு இன்னைக்கு பிரச்சனைக்குள்ள நீங்களும் நானும் மாட்டி நிறைய காரியத்தில் இருக்கிறோம். உண்மை, பேச வேண்டியதை கரெக்டாக பேசி இருந்தா அநேக பிரச்சனைகளுக்கு நம்ம நீங்களாக இருக்கலாம், அநேக பாடுகளுக்கு நீங்க நம்ம நீங்களாக இருக்கலாம். பேச வேண்டியதை கரெக்டாக பேசியிருந்தா. இன்னைக்கு பேச வேண்டியதை கரெக்டாக பேசாமல் பேசக்கூடாததை பேசி எந்த இடத்துல எது பேசணுமோ அதை பேசாதபடி நமக்கு இஷ்டப்படி பேசுறது நிமித்தமாகத்தான் இன்னைக்கு பல பிரச்சனைகள் நம்ம தலைக்கு மேலே வந்து நிற்குது. யாரும் மறுக்க முடியாது.
அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொல்கிறார். அப்படியானால் கர்த்தர் போதிச்சு நம்ம பேசுனா, வாயை திறந்தா எந்த வில்லங்கத்துக்குள்ளே நம்ம மாட்ட மாட்டோம், மாட்ட முடியாது, மாட்ட விட மாட்டார். கரெக்டாக எதை லூஸ் டாக் பண்ணாதபடி கரெக்டாக பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர். பாருங்க, மோசே அழைக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன காரியம் இது. பாருங்க, அவன் பேச வேண்டியதெல்லாம் கர்த்தர் அவனுக்கு போதிச்சதுனால தான் அவன் பார்வோன் முன்னால் பேசும்போது அழகாக பேசுகிறான். பல முறை போய் பேசுகிறான், அப்படி தானே? பல முறை போயிட்டு போயிட்டு பேசிட்டு பேசிட்டு வரான். எங்கேயாவது பிரச்சனைக்குள்ளே மாட்டினானா? இல்லையே. அழகாக கர்த்தர் போதித்தார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளில் கூட பாடுகளுக்கும் வேதனைக்குள்ளும் பிரச்சனைகளுக்குள்ளும் மாட்டி தவிக்கிற தேவ பிள்ளையே, இடைப்பட்டு மற்றவர்களுக்காக இடப்பட்டு இன்னைக்கு பல பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த நாளில் கூட தேவ சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே எனக்கும் நீங்கள் போதிங்கப்பா, நான் பேச வேண்டியதை நீங்கள் எனக்கு போதிங்க. நான் சுய விருப்பத்தின்படி சுய முடிவின்படி யான் யோசனையின்படி நான் பேசி பல பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டேன். அதனால் இன்றைக்கி நான் அதிலிருந்து விடுவிக்க நீங்கள் எனக்கு போதிங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் கேட்டால் அவர் உங்களுக்கும் போதிப்பார். நீங்கள் பேச வேண்டியதை உங்களுக்கு போதிப்பார். அவர் போதித்ததை நம்ம பேசும் பொழுது எந்த விதமான வில்லங்கத்துக்குள்ளே நம்ம மாட்ட மாட்டோம். எந்த விதமான பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம மாட்டி தவிக்காதபடி கர்த்தர் பாதுகாப்பார். நீங்கள் அந்த கிருபை ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு போதிங்க, நான் உனக்கு போதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் பேச வேண்டியதை எனக்கும் போதிங்கப்பா, நான் அதை கேட்டு அதன்படி பேசுவேன், அதன்படி நடப்பேன் என்று உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் விலகி பாதுகாக்கப்படலாம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நான் உனக்கு போதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர், நான் உனக்கு போதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர், பேச வேண்டியதை போதிப்பேன் என்று மோசேக்கு சொன்னது போல இந்த நாளில் கூட இந்த வார்த்தையை கேட்டு ஆண்டவரை ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் இன்று முதல் நீர் போதிப்பீராக. பிள்ளைகள் எங்கெங்கே எந்தெந்த இடத்துல எதை எதை பேசணுமோ அதை நீங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் போதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இனி எந்த விதமான பிரச்சனைகளுக்குள்ளே பிள்ளைகளை மாட்டிக்கொள்ளாதபடி, எந்த விதமான பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கலுக்குள்ளே பிள்ளைகளை மாட்டி தவிக்காதபடி என் ஆண்டவர் ஒரு அதிசயத்தை பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளும் நடக்க வேண்டிய வழிகளை போதித்து பிள்ளைகளை மேலே கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி நீங்கள் நடத்த போறதற்காக நன்றி அப்பா. நன்மை கிருபை தொடரட்டும். போக்கில் வரத்தில் ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளுக்கு நீர் போதித்து வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் போதிக்க ரெடியா இருக்கிறாரு. அந்த போதனையை கேட்டு நாம் பேசதை செய்ய வேண்டியதை செய்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதங்களை தருவார். அப்படிப்பட்ட கிருபை உங்களுக்கு தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார்.
என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.